ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கள்ளக்காதல் மற்றும் தகாத உறவை பிரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பிரயோக முறை. இது எப்படி பண்ணுறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி என்னுடைய கணவன் வந்து வேற ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு, இல்லை என்னோடய மனைவி இந்த மாதிரி இருக்காங்க, மகன் மகள்லாம் இந்த மாதிரி இருக்காங்க, இதுக்கு என்ன சாமி பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து வெளிப்படையாக சொல்கிறேன். சரிங்களா? இந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான வேற ஒரு இதில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குள்ள காரணமே இல்லாமல் சண்டை வந்து அவங்களாம் மிக விரைவில் பிரிஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. இது எதனால அவங்க ஆப்போசிட்டில் வசியத்தில் போட்டு லாக் பண்ணி வச்சுருந்தாலுமே அந்த வசியத்தையே முறுவாடு பண்ணி மீண்டும் கொண்டு வந்துடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறை தான் இது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சல்லிய பிரயோக முறைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒட்டியம், சல்லியம், தொட்டியம் இப்படியெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? அப்படி வந்து செய்யக்கூடிய ஒரு பிரயோக முறைகளில் இது வந்து சல்லிய பிரயோக முறை. இது எப்படி பண்ணணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாளைக்கு தான் இதை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு வந்து கழுதை பிறண்ட மண், சரிங்களா? கழுதை வந்து ஒரு இடத்துல இருந்து பிறண்டு இந்த எந்திரிச்சு போகுது இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்ணை வந்து நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். சேகரித்து எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நல்லா ஜலிச்சு அதை வந்து நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி செய்து வச்சுக்கணும். செய்து வச்சுட்டு அது கூடயே வந்து சுடலை சாம்பல் இதை ரெண்டையும் வந்து நல்லா கலந்து வேப்பெண்ணெய், சரிங்களா? அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வேப்ப விதையினுடைய பொடி, வேப்ப விதையை வந்து நீங்கள் வந்துட்டு அதை வந்து குளித்தைலம் மாதிரி இறக்கி எடுத்துக்கணும். சரிங்களா? சாரி, வேப்ப பொடி கிடையாது, வேப்ப விதையை வந்து தைல மாட்டை இறக்கி அதையை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த தைலத்தோடு நல்லா கலந்து நல்லா வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி எடுத்து மீண்டும் வந்து பொடி மாதிரி செய்து வச்சுக்கணும். செய்து வச்சுக்கிட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே வந்து பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அதுவும் இந்த கிழுவு மரமெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கிழுவு மரத்துக்கடியில் பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத விசேஷம். கிழுவு மரத்துக்கடியில் வந்து தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்துட்டு இந்த பொடியை வந்து கொட்டி பரப்பி விட்டுட்டு, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வேப்பெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கணும். வேப்பெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக இதற்கு உண்டான படையலெல்லாம் வச்சிடணும். படையலெல்லாம் வச்சுட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த பிரிவு மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொடர்ந்து ஒரு ஒன்பது நாட்களுக்கு நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒன்பது நாட்கள் பூஜை செய்து ஒன்பதாவது நாள் வந்துட்டு சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒன்பதாவது நாள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த பொடியை எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபர்கள் யாரோட யார் பிரியணுமோ அவங்க நடந்து போகிற வர பாதை மேக்ஸிமம் வீட்டு வாசலில் தூவி விட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப அதீத சிறப்பு. அந்த மாதிரி தூவி விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். சரிங்களா? திரும்பி பார்க்காம வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்குள்ள காரணமே இல்லாமல் வெகு விரைவில் பிரியறதை கண்கூடவே நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.